கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படியே பயப்படக்கூடாது, பயப்படவே வேண்டாம். குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவங்களா இருப்பாங்க, ஈர மனசாக இருக்கும், தலைமை தாங்கும் பண்பு இயற்கையிலேயே அவளுக்கு உண்டு. கடகராசிக்காரர்கள் 10 பேர் இருந்தால் கூட அந்த 10 பேரில் தலைவன் யாருன்னா கடகராசிக்காரர்களாக இருப்பான். கர்க்கடக ராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டை எடுத்துட்டோம் அப்படின்னா எந்த இதை திறந்தாலும் சரி, யூடியூப்பை பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கை பார்த்தாலும் சரி, எந்த சோஷியல் மீடியாவை பார்த்தாலும் சரி, இல்லை பேப்பரை திறந்தாலும் சரி, எந்த பத்திரிகையை பார்த்தாலும் சரி, கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படியே பயப்படக்கூடாது, பயப்படவே வேண்டாம். ஏன்னா நம்ம வெறுமனே எப்போதுமே சனி பெயர்ச்சின்னா சனியை மட்டும் நாம் வந்து பார்க்கக்கூடாது, மற்ற கிரகங்களும் இருக்கிறாங்க. 9ஆம் இடத்தில் ராகு இருப்பது, 3ஆம் இடத்தில் கேது இருப்பது ஒரு சிறப்பு. குரு பகவான் முதல் 3.5 மாதங்கள் ஏப்ரல் மத்திய வரைக்கும் அவர் 10ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 11க்கு வர்றார். மிகப்பெரிய அனுகூலங்க. ஒரு இப்போ அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது ஒரு இருட்டு அப்படின்னு வச்சுக்கலாம். குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த இருட்டில் நாம் நடப்பதற்கு தேவையான ஒளியை கொடுக்கக்கூடிய அமைப்பு குரு பகவானுடைய ஒரு அமைப்பு. இப்போ பயப்படக்கூடாது. பொதுவாக கடகராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவங்களா இருப்பாங்க, ஈர மனசாக இருக்கும், தலைமை தாங்கும் பண்பு இயற்கையிலேயே அவளுக்கு உண்டு. கடகராசிக்காரர்கள் 10 பேர் இருந்தால் கூட அந்த 10 பேரில் தலைவன் யாருன்னா கடகராசிக்காரர்களாக இருப்பான். அப்போது இந்த வருஷத்தை பொறுத்தவரை இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஒரு 3 ராசிகளை சொல்லணும். கடகம், விருச்சிகம், கும்பம். இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் சனி பகவானுடைய ஆதிபத்தியம் இந்த வருஷத்துல வேலை செய்கிறது. கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி, விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்கிறது. இவ 3 பேருக்கும் ஒரு தகவலை சொல்றேன். சனி பகவானை பொறுத்தவரை ஜீவாதார பிரச்சனைகள்ல கை வைக்க மாட்டார். ஜீவாதார பிரச்சனைகள்னா என்ன சாமி? முதல்ல கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம், வீடு, மண், மனை பாக்கியம், குழந்தை, இதெல்லாம் கை வைக்க மாட்டார். அவர் மெயினாக கை வைக்கிறது என்னன்னா உடல் ஆரோக்கியத்தில். அப்போது இந்த கடகராசி, விருச்சிகராசி, கும்பராசி 3 பேரும் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளணும். இப்போ கடகராசிக்காரால பொறுத்தவரை குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கடுமையான பிடிவாதம், கோபம் இதெல்லாம் இருந்துக்க கூடாது. கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. வரவுக்கு குறைவு இருக்காதுங்க. 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்துடுறார். வருஷம் பிறக்கும்போது வரவுக்கு குறைவே இருக்காது. ஆனால் அனாவசிய செலவுகளை குறைக்கணும். அது மாதிரி புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும். சில நேரங்களில் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட வாக்கு கொடுக்கும்போது, இவர் என்னை நம்பி இவருக்கு நீங்கள் பணம் கொடுங்கோ அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்தாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. கேரண்டி கொடுக்கறது.
அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் மிக கடுமையான பணிச்சுமை ஏற்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒரு 10 பேர் வேலை பார்க்குறா, அதில் ஒரு கடகராசிக்காரர் இருக்கார் அப்படின்னா மீதி இருக்கிற 9 பேரோட வேலையும் நீங்கள் சேர்த்து பார்க்குற மாதிரியான அமைப்பு உண்டாகலாம். அது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்யறது நல்லது. நீங்கள் மாட்டு ஊருக்கு கிளம்புவீங்க, 10 மணிக்கு ட்ரெயின் போய் சேர்றதே 11 மணி ஆகிடும். அப்போது ஒரு சரியானபடி எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிடுறது உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் வாங்கும்போது கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக கொடுக்கணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவான். செய்யாத தப்புக்கு மாட்டிக்கிறது. இந்த அனுபவத்தை நீங்கள் யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கிட்ட கேளுங்க. ஏன்னா போன 3 வருஷம் அவளுக்கு எப்படி இருந்ததுன்னா செய்யாத தப்புக்கு மாட்டிக்கக்கூடிய ஒரு தன்மை அவளுக்கு இருந்தது. அப்போ இனிமே அவங்களுக்கு கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே நிதானம், பொறுமை, கவனம் அவசியம். இப்போ கடகராசிக்காரர்களுடைய பிறந்த மாணக்கர்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா கல்வி சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் வெற்றி என்பது நிச்சயமாக ஏற்படும். கொஞ்சம் நீங்கள் பிரயத்தனப்பட்டீங்கன்னா போதும், மிகப்பெரிய வெற்றிகள் உங்களை தேடி வரும். அதில் சந்தேகமே வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு PERUNGULAM RAMAKRISHNAN. இணைந்திருங்கள் I Tamil சேனலுடன். நன்றி, வணக்கம்.